Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, முட்டையை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு கூட அட்டகாசமாக இருக்கும். வாங்க நம்ம ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 4 ஸ்பூன் நான் ஆயில் சேர்த்துருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே பொரிஞ்சு வந்த பிறகு நான் பொடிசாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தவோ உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா ப்ரௌனாக மாறி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணுங்க வெங்காயம். அப்போ தான் கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 3 தக்காளி நல்லா பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி கிடைக்குங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இதில் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்க்குறேங்க கலருக்கோசரம். இப்போ இதில் சீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாவை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தக்காளி அரைச்சி வச்சேன் இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் கலந்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. நான் நல்லா முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கோடு போட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க முட்டையவை. இந்த மாதிரி கோடு போடும்போது மசாலா நல்லா உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு முட்டை அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கிரேவி நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு முட்டையாக உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 7 முட்டை சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த முட்டையில் நல்லா மசாலா பிடிச்சி வரட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கிரேவி திக்காயிட்டு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அல்டிமேட்டான ஒரு முட்டை கறி ரெடி ஆயிடுச்சு.
முட்டை கறின்னு சொல்லலாம், முட்டை கிரேவின்னு சொல்லலாம், முட்டை குழம்புன்னு கூட சொல்லலாங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.